Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டைக்கு நாலு விதமான ஸ்டஃபிங் வைக்கிற மாதிரி பூரணம் சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி செய்யலாம் தாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாலு விதமான பூரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா thenga pooranam, ரெண்டாவது verkatala pooranam, மூணாவது கடலைப்பருப்பு பூரணம், நாலாவது ellu pooranamனு சொல்லி நாலு வகையான பூரணமும் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பிகினர் கூட ஈஸியாக செய்யக்கூடிய thenga pooranam எப்படி செய்யலான்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்து வெல்லம் கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிற டைம்லேயே தேங்காயையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேன் எடுத்து வச்சு சூடானதும் ஒன்றரை ஸ்பூன் நெய் விட்டு மெல்ட் ஆனதும் ஒன்றரை கப் தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆகி தேங்காயோட வாசனை வரும். அப்போது வெள்ளை கரைசலை இதில் டைரக்டாகவே வடிகட்டி சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெல்லம் சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு இது மாதிரி தண்ணியாக தாங்க இருக்கும். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து கிளறிட்டு ஒரு பிஞ்ச் வந்து லைட்டாக சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசலை சேர்த்த அப்புறம் ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி இறக்கிக்கோங்க. இது மாதிரி திரண்டு வருங்க. திரண்டு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எதுக்காக ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சுகரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் ஒரு பிஞ்ச் மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான thenga pooranam ரெடிங்க. நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு பூரணம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் ஒரு மூணு விசில் போட்டு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஊற வச்சு வேக வச்சும் இது மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பண்ற மாதிரியே ஊற வைக்காம அப்படியே வேக வச்சும் கூட எடுத்துக்கலாம். வேக வச்ச கடலையை ஏர் ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு குழைய வந்திருந்ததுன்னா அப்படியே ஒரு மேஷர் வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க. நான் ஒரு முக்கால் பதத்துல தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லா தண்ணி எதுவும் இல்லாம வடிகட்டி ஒரு மிக்சி ஜார்ல மாத்தி ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்கிறேன். கப் மாவுக்கு ஒன்னு டு ஒன்னே கால் கப் வெல்லம் எடுத்துக்கலாங்க. இனிப்பு அதிகமா வேணும்னா ஒரு ஒன்னே கால் கப் எடுத்துக்கலாங்க. கம்மியா போதும்னா ஒரு கப் மட்டும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒன்னே கால் கப் எடுத்து லைட்டா தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாலாம் சேர்க்க வேணாங்க. வெல்லத்தை கரைச்சி மட்டும்தான் எடுக்க போறோம். அதுக்காக லைட்டா மட்டும் தண்ணி கொஞ்சமா ஊத்தி லோ ஃப்ளேம்ல வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு மூடி தேங்காயை துருவி வச்சிருக்கேன். துருவின தேங்காயை சேர்த்து தேங்காயில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி தேங்காய் வாசனையாக வருங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வானொலியில் அடி பிடிக்கும். இது அடி பிடிக்காம கை விடாம நல்லா இது மாதிரி கிளறி கிளறி அந்த தேங்காயில் உள்ள தண்ணி எல்லாமே சுண்டி வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
கடலைப்பருப்பை டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சு வேக வைக்கும்போது கொத கொதன்னு இருக்க மாதிரி இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஊற வைக்காம வேக வச்சு எடுத்துப்பேன். அப்போ தான் இது மாதிரி உதிரி உதிரியாக இருக்குங்க.
கடலைப்பருப்பு மிக்ஸை இது கூடவே சேர்த்து நல்லா தேங்காயும் கடலைப்பருப்பும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து கரைச்சி வடிகட்டின வெல்லத்தையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்க, இது மாதிரி வானொலியில் அடி எதுவும் பிடிக்காம சுற்றி நான் எல்லா பக்கமும் நல்லா கிளறி ப்ரெஸ் பண்ணி எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துக்கலாம். ஒரு அஞ்சாறு ஏலக்காயை சுகர் கூட மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சிருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்க, இது மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அப்பதான் வெல்லம், தேங்காய், கடலைப்பருப்பு எல்லாமே ஒன்று சேருங்க. கடலைப்பருப்பை மிக்சியில போட்டு பல்ஸ் கொடுக்கும்போது ஒன்று ரெண்டு கடலைப்பருப்பை அப்படியே சேர்த்துக்கிட்டேங்க. ஏன்னா சாப்பிடும்போது பிளைனா ஸ்மூத்தா இல்லாம அங்கங்க ஒரு ஒரு கடலைப்பருப்பு பல்லுல கடிபடும் போது நல்லா டேஸ்டாவே இருக்குங்க. அதுக்காக தான். இப்ப பாருங்க, நல்லா ப்ரெஸ் பண்ணி எல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. இப்ப உள்ள வைக்கிற ஸ்டஃபிங்குமே நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஆற விட்டுறலாம். ரெடி பண்றதுக்கு முன்னாடி மாவுமே நல்லா ஆறி இருக்கணும், இந்த ஸ்டஃபிங்குமே நல்லா ஆறி இருக்கணுங்க.
மூணாவதாக பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான வேர்க்கடலை பூரணம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வேர்க்கடலை எடுத்து வெறும் வாணலியில் போட்டு வறுத்து இது மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த கடலையாக கடையிலேருந்து வாங்கியிருக்கேன். அதை இது மாதிரி தோல் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு தவாவில் ஒரு ஆறு பாதாம் போட்டு லைட்டாக ட்ரை ஆனதும் இதுலேயே ஒரு ஆறு முந்திரியையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பாதாம் முந்திரியை மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சிடலாம். இந்த கப்பால ஒரு கப் வேர்க்கடலை எடுத்து ஏற்கனவே வறுத்தது தான், இருந்தாலும் ஃப்ரை பண்ண பேன்லேயே போட்டு லைட்டாக சூடு பண்ணி ஆற வச்ச பாதாம் முந்திரி கூடயே கொட்டி இதையும் ஆற வச்சுட்டேன். இப்போது தேங்காயை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதே தவாவில் ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்து மெல்ட் ஆனதும் முக்கால் கப் துருவின தேங்காயை சேர்த்து லோ ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். இது வதங்குற டைமில் ஒரு கப் வெல்லம் லைட்டாக தண்ணி சேர்த்து லோ ஃப்ளேம்லேயே கரைச்சிக்கலாம். இப்போது தேங்காயுமே வதங்கிக்கிட்டு இருக்குங்க, வெல்லமுமே கரையுது. இப்போ வறுத்து ஆற வச்சிருந்த கடலையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து இது மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கா மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, வெள்ளை கரைசலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. தேங்காயுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக ட்ரை ஆயிடுச்சு. இதுலேயே ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்ச வேர்க்கடலையை தேங்காய் கூட சேர்த்து கிளறிட்டு ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய், கடலை, ஏலக்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கிளறினதும் கரைச்ச வெல்லத்தை வடிகட்டி இதுலேயே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா மீதியையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் மீதி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மீதி எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்த வெல்லமும் இதுவே கரெக்டாக இருக்குதுங்க. இதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ பாருங்க, பேனில் ஒட்டாமல் அல்வா மாதிரி நல்லா திரண்டு வரும். அப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான வேர்க்கடலை பூரணமும் ரெடிங்க. வெல்லத்தை சேர்த்து ரொம்ப நேரத்துக்கு கிளற வேண்டாம். இது மாதிரி பதம் வந்ததும் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டியான வேர்க்கடலை பூரணமும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கூலாக விட்டலாம். கூலானதுக்கு அப்புறமா எடுத்து மாவுல ஸ்டஃபிங்காக வச்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாங்க.
கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி செய்யணுன்றத ஆல்ரெடி வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபுல்லாக கடலப்பருப்பு கொழுக்கட்டை எப்படி செய்யணுன்றதை டீட்டெயிலாக வீடியோவாக போட்டிருக்கேன். அது வேணும்னாலும் செக் பண்ணிக்கோங்க.
ஃபைனலாக லாஸ்ட் ஒன் ellu pooranam எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. எல்லா பூரணத்தை விடவும் இந்த பூரணம் ரொம்பவே ஈஸிங்க. எள்ளு பூரணத்துக்கு ஒரு ஒரு கால் கப் க்ளீனான எள்ளு எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நாம போட்ட எள்ளு நல்லா வாசனையாக வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா கூலானதும் ஒரு கால் கப் எள்ளுக்கு கால் கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இலை கொழுக்கட்டை பூரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை ப்ரௌன் சுகரோ எது வேணாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு பாக்கி எந்த சுகர் வேணாலுமே நம்ம சேர்த்துக்கலாம்.
இதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் கூட அது கூட நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆல்மோஸ்ட் ஃபுல்லாகவே ரெடி ஆயிடுச்சு. இதில் இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணால் எள்ளு பூரணமும் ரெடிங்க. அவ்வளோதாங்க. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது மாதிரி உங்களுக்கு எந்த பூரணம் தேவையோ அந்த பூரணம் ரெடி பண்ணி ஹாப்பியாக பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.